வணக்கம், welcome to magizh foods. அதாவது ஒரு பிஸ்னஸ் செய்கிறதுக்கு நிறைய டிப்ஸு தேவைப்படுதுங்க. இப்போ வர தொழில் முனைவோர்களுக்கு எப்படி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தான் இது. நிறைய டிப்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். நானும் ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பல பிஸ்னஸ்களை யோசித்தோம். அதில் வந்து நிறைய பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது இப்போ தேவை என்ன இருக்குது மக்கள்கிட்ட, அதை பார்த்துட்டு செய்யுங்க அப்படின்னு தான் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. நானும் அந்த மாதிரி தான். நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காளான் பிஸ்னஸ் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் காளான் வந்து அன்னன்னைக்கு அழிக்கக்கூடியது, உங்களுக்கு வந்து அந்த மார்க்கெட்டிங் பர்பஸ் தெரிஞ்சிச்சுன்னா தான் அதை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய பிரதர் சஜஸ்ட் பண்ணது வந்து இந்த சத்து மாவு சிறுதானியங்களில் எடுத்து பண்ணுங்கள், இப்போ அதுதான் மோஸ்ட் வாண்டடாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நானும் எடுத்து பண்ணிட்டு வரேன். இப்போ ஒரு 8 வருஷத்துக்கு மேலே நான் பண்ணிட்டு வரேன், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு வரேன். அது மாதிரியே உங்கள் ஏரியாவில் என்ன நீடு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு அருமையான